அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் ஓட்ஸ் வச்சு ஒரு கே கேக் செய்ய போகிறேங்க. மைதாலாம் இல்லாமல் சுகர்லாம் இல்லாமல் செய்ய போகிறேங்க. அதுக்கு ஒரு கப்பு ஓட்ஸை கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான கேக்குங்க அது, எல்லாருமே சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூடு வந்துருச்சுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு பவுலில் நான் மாற்றிக்கிறேன். ஆற வச்சு மிக்சியில் நுணுக்கிட்டு வந்துடணுங்க. இதை பாருங்கள், ஆப்பிள் ஒன்று வச்சுருக்கேன், கேரட் ரெண்டு வச்சுருக்கேன், வாழைப்பழம் பெரிய வாழைப்பழம் ரெண்டாக க ரெண்டு வாழைப்பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை வந்து ஆப்பிளை நம்ம திருவிக்கலாம். ஆப்பிளை துருவிட்டேங்க. இது ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். இப்போ கேரட்டை துருவிக்கணும். கேரட்டையும் துருக்கிட்டேன். ஓட்ஸ் நல்லா ஆறிடுச்சு. இதை வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாம், பல்ஸ் வச்சுட்டு.
அரைச்சிட்டு வந்துட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்குது, அப்படி இருக்கட்டும். இப்போ பாருங்கள், பேரிச்சம்பழம் ஒரு மூணு பேரிச்சம்பழம் வச்சுருக்கேங்க. வாழைப்பழத்தையும் அதையும் முதல்ல அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம சுகர் சேர்க்காதனால இந்த பேரிச்சம்பழம் வாழைப்பழம் இனிப்பு தாங்க. இதையும் அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். பாருங்கள், பேரிச்சம்பழத்தையும் வாழைப்பழத்தையும் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். முட்டையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டேங்க. பாருங்கள், இன்னொரு பவுலை மாற்றிக்கிட்டேன். இப்போ வெண்ணிலா எசன்ஸு ஒரு மூடி ஊற்றிக்கிறேன். பேக்கிங் பவுட்ரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பேக்கிங் சோடா அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஓட்ஸ் பவுட்ரு ஆக்கிட்டோம்னா அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இப்போ ஆப்பிளையும் கேரட்டையும் சேர்த்துக்கிறேன். பால் வந்து அரை கப் வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன்.
தயிர் வந்து கா கப் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒன்று. மைதா மாவு சேர்க்கலைங்க, சுகர் எதுவுமே சேர்க்கலை. நல்லா ஹெல்த்தியான கேக்குங்க இது. அவ்வளோதாங்க, எல்லாமே சேர்த்தாச்சு. இந்த கேக்கு டின்னில் தாங்க நான் செய்ய போகிறேன். இப்போ வந்து இதில் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக மைதா மாவு போட்டுக்கிறேன். பட்டர் பேப்பர் இருந்தால் பட்டர் பேப்பர் போட்டுக்கலாம். என்கிட்ட இப்போ இல்லை, அதனால் மைதா மாவு போட்டுக்கிறேன், ஒட்டாமல் வரும். இந்த கேக்கு டின்னில் நம்ம ரெடி பண்ண ஓட்ஸு கேக்கு இதை போட்டுடலாம்.
நான் சட்டியில் தாங்க வைக்க போகிறேன், ஓவன் வைக்கல. பத்து சட்டியை வந்து நான் வந்து பத்து நிமிஷமாக ஹீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கீழே தான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சட்டியில் தான் நான் வந்து கேக் வைக்க போகிறேன். உள்ளக்க ஒரு பிளேட் போட்டிருக்கேன் பாருங்கள். அதுக்கு மேலே கேக் டின்னை வச்சிடுறேன். ஒரு முப்பது நிமிஷம் சென்று பார்ப்போம். முப்பது நிமிஷம் காமிக்கிறேன். இப்போ பார்க்கலாங்களா? அரை மணி நேரம் ஆயிடுச்சு. டூத் பிக்கால் குத்தி பார்க்குறேன், ஒட்டாமல் வருதுங்க. நல்லா வெந்துருச்சு. ஆஃப் பண்ணிடலாம். ஆற விட்டு நான் வெட்டி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம செஞ்ச ஓட்ஸ் கேக்கு ரொம்ப சூப்பர் ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஆறிடுச்சு. நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான கேக்குங்க அது. நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. எனக்கு சேனல் பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.